வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். கீழே உள்ள ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Bank of America Corp, ticker BAC. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 10, 2025 இன் தரவுகளை பயன்படுத்தி செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Bank of America துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பேங்க் ஹோல்டிங் 93 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான முடிவு 10 புள்ளிகளில் 1. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.1 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள் என்பதை குறிப்பிடலாம். 1 புள்ளிக்கு எதிராக Bank of America Corp நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Bank of America மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Bank of America -0.9% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 12.6%. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Bank of America Corp $282.6 billion ஆகும். $2674 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Bank of America Corp 10.57% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள பெரிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $271.79 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $2144 பில்லியன் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் Bank of America Corp 12.679% பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Bank of America சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 10.57%, புத்தக மதிப்பு 12.679%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 20% அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் $614.418 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் மூலதனத்தில் 226.1%. நிறுவனத்தின் கடன்களின் விளைவு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 11.1 ஆகும். 10.2 என்ற துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 8% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $25,511 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் முன்னோக்கி வருவாய் $31,095 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 21.9% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஏப்ரல் 1. துணைப்பிரிவு சராசரி 1.3 மற்றும் துணைப்பிரிவு சராசரியை விட 8% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய்க்கு சந்தை மதிப்பின் குறிகாட்டிகளை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் 19.8 990 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் 24.2 55 0 மில்லியன் ஆகும். இது தற்போதுள்ளதை விட 22% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 12.8%, துணைப்பிரிவில் சராசரியாக 13.1%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 0.3%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 8.333% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 27% குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் தற்போதைய பரிமாற்ற மதிப்பின் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Bank of America பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி.
நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு 1326 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு 1046 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 26.8%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 11.97 ஆயிரம் 102 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் 17% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாயின் பங்கு $934 ஆயிரம். துணைப்பிரிவில் 777 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 20%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 1.2%, துணைப்பிரிவு சராசரி 0.9%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் சாத்தியமான அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 37% அளவை காட்டுகிறது. Bank of America. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 43% ஆகும். சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Bank of America Corp நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $37.14. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $49.92 ஆகும். உண்மையான மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 34%. ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் விளைவாக Bank of America Corp பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் வர்த்தகத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU.Markets.